படத்தின் இரண்டாவது போஸ்டர் வெளியானது. யூடியூப் மூலம் பிரபலமான டிடிஎஃப் வாசனின் இரண்டாவது படமான ஐபிஎல் படத்தின் இரண்டாவது போஸ்டர் வெளியாகி உள்ளது. இப்படத்தில் நடிகர் ஆடுகளம் கிஷோர், நடிகை அபிராமி ஆகியோர் நடித்துள்ளனர். இவர்களுடன் டிடிஎஃப் வாசன் முக்கிய ரோலில் நடித்துள்ளார். இப்படம் ஐபிஎல் பெயர் வைக்கப்பட்டுள்ளதால் இது கிரிக்கெட் சார்ந்த படமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. வேகமாக பைக் ஓட்டி வீடியோவை யூடியூபில் வெளியிட்டு பிரபலமானவர் தான் டிடிஎஃப் வாசன். அவரை யூடியூபில் நாற்பது லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் பின் தொடர்ந்து வருகின்றனர். பைக் ஓட்டி இளசுகள் மத்தியில் பிரபலமான வாசன் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமாக உள்ளார். தமிழ் சினிமாவில் அவர் நடிக்க உள்ள படத்திற்கு மஞ்சள் வீரன் என தலைப்பு வைக்கப்பட்டுள்ளது. இப்படத்தை செல்வம் என்பவர் இயக்கி வருகிறார். இவர் ஏற்கனவே திருவிக பூங்கா என்கிற திரைப்படத்தை இயக்கி இருக்கிறார். இவர் கடந்த ஆண்டு பைக்கை வேகமாக ஓட்டி விபத்தில் சிக்கியதை அடுத்து பைக் ஓட்டுவதற்கு பத்து ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் படப்பிடிப்பு இல்லாத நாட்களில் தனது யூடியூப் சேனல்வாசிகளை குஷிப்படுத்துவதற்காக கேமராவை எடுத்துக்கொண்டு காரில் ஊர் சுற்றி வருகிறார். கடந்த மாதம் மதுரையிலிருந்து தூத்துக்குடி செல்லும் போது காரில் பேசியபடி ஆபத்தை விளைவிக்கும் வகையில் காரை இயக்கியதாக டிடிஎஃப் வாசன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு பின் கைது செய்யப்பட்டு தற்போது ஜாமீனில் வந்துள்ளார். இப்படி டிடிஎஃப் வாசன் என்ன செய்தாலும் அது சர்ச்சையாவே முடிந்து வருகிறது. இருந்தாலும் இவருக்கு என்று தனி ரசிகர்கள் கூட்டம் உள்ளது. இந்நிலையில் டிடிஎஃப் வாசன் ஏற்கனவே மஞ்சள் வீரர் படத்தில் நடித்து வரும் நிலையில் தற்போது ஐபிஎல் என்ற படத்தில் நடித்து வருகிறார். ராதா பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் தயாரிப்பில் கருணாகரன் இயக்கத்தில் உருவாகும் இப்படத்திற்கு விநாயகமூர்த்தி இசையமைக்க உள்ளார். பான் இந்தியன் படமாக உருவாக உள்ள இந்த படத்தின் இரண்டாவது போஸ்டர் ஒன்றை படக்குழு வெளியிட்டுள்ளது. அந்த போஸ்டரில் கிஷோர் நிற்க அவருக்கு பின் டிடிஎஃப் வாசன் முரட்டுத்தனமான லுக்குடன் இருக்கிறார். ரோட்டில் ஒரு கார் தனியாக நிற்கிறது. இப்படத்திற்கு ஐபிஎல் என பெயர் வைக்கப்பட்டுள்ளதால் கிரிக்கெட்டை மையப்படுத்திய படமாக இது இருக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் தற்போது வெளியாகி உள்ள போஸ்டரில் கார் இருப்பதால் இது கார் ரேஸ் சம்பந்தமான படமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. இப்படத்தில் திறமையான நடிப்புக்கு பெயர் போன நடிகர் கிஷோர் நடிக்க உள்ளதால் படம் குறித்த எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் அதிகமாக உள்ளது.